Praise the Lord. Hallelujah. காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய சமூகத்திலிருந்து இந்த காலை வேளையிலே அவருக்கு அவருடைய நாமத்தினாலே ஆசீர்வாதமும் மேன்மைகளும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். காலைதோறும் அவர் கிருபை புதிதாக இருக்கிறது. ஆகவே உங்களை குறித்து தேவ திட்டம், உங்கள் பிள்ளைகளை குறித்த தேவ திட்டம், உங்கள் ஒவ்வொரு காரியத்தை குறித்த தேவ திட்டம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். ஏற்ற நேரத்தில், சரியான நேரத்தில் ஒவ்வொரு காரியத்தை அவர் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். உங்கள் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வார். உங்கள் வேலை ஸ்தலங்களிலே அற்புதம் செய்வார். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேன்மை வரும். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்கள் உள்ளம் சோர்ந்து போயிருக்கலாம், அநேக கேள்விகள் இருக்கலாம், அநேக மனவேதனைகள் இருக்கலாம். ஆனால் உங்களுக்காக தேவன் பேசுகிற வார்த்தையை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் சங்கீத 19ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். ஹல்லேலூயா. நீதிமானை விடுவிக்கிற தேவன் ஒருவர் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருக்காகவே உண்மையாக, பரிசுத்தமாக, சாட்சியாக, வைராக்கியமாக நீதி செய்து வாழ்கிறவர்கள் நீதிமான்கள். கர்த்தருடைய வார்த்தை கேட்டு கர்த்தரின் வார்த்தையின்படியே வாழ்கிற நீதிமான் வாழ்க்கை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பாவமில்லாத ஒரு வாழ்க்கை. நீதிபரர் இயேசு கிறிஸ்து, பாவியை நீதிமானாக்குகிறவர் இயேசு கிறிஸ்து. எவ்வளவு பெரிய பாவம் இருந்தாலும், இன்றைக்கு யாருமே அந்த பாவத்தை மன்னிக்காமல் இருந்தாலும் இயேசு மன்னிக்கிறார். எத்தனை பெரிய பாவியா இருந்தாலும் இயேசு புறம்பே தள்ளுவதில்லை. என்னிடத்தில் வருகிறவர்கள் நான் ஒருபோது புறம்பே தள்ளுவதில்லை சொல்லியிருக்கிறார். பாவத்தின் நிமித்தம் எத்தனையோ வேதனைப்பட்டிருக்கலாம், துக்கப்பட்டிருக்கலாம், அநேக பாடுகள் பட்டிருக்கலாம். பாவம் உங்கள் வாழ்க்கையை நாசப்படுத்தியிருக்கலாம். கலங்காதிருங்கள். உங்களை நீதிமானாய் மாற்றி வாழ வைக்கிற இயேசுவை தேடி வாருங்கள். இன்றையிலிருந்து அற்புதம் நடக்கும். எனக்கு பிரியமானவர்களே, அநேக துன்பங்கள் நீதிமானுக்கு உண்டு. காரணம், சாட்சியாய் வாழ்கிற பிள்ளைகளுக்கு, உண்மையாய் வாழ்கிற பிள்ளைகளுக்கு, வைராக்கியமாய் வாழ்கிற பிள்ளைகளுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளாய் இன்றைக்கு உண்மையாக ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு, பரிசுத்தமாய் வாழ்கிற பிள்ளைகளுக்கு நிச்சயம் துன்பம் உண்டு. வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது, 6வது அதிகாரம் 7-8 வாசிக்கும் பொழுது நோவாவை குறித்து பார்க்கிறோம். நோவா நீதிமானாய் வாழ்ந்தான். தான் வாழ்ந்த காலத்தில் அக்கிரமம் பாவம் பெருகின காலத்திலே ஒரு நீதிமான் இருந்தான். நம்முடைய வாழ்க்கையில கூட பாருங்கள், நம்ம சுற்றிலும் சமுதாயத்திலும் அக்கிரமங்கள், பாவங்கள். இன்னைக்கு பாருங்கள், வாலிப பிள்ளைகளை சுற்றிலும் பாவங்கள், அக்கிரமங்கள். ஆனால் பாவியை நீதிமானாக்கிற இயேசுக்காக வாழும் பொழுது நம்மை கர்த்தர் நீதிமானாய் மாற்றி கிருபையை நோவாவுக்கு வைத்தார். அதனாலே நோவாவுக்கு விரோதமாய் நிறைய துன்பம் வந்த பொழுதும் பேழையை காப்பாற்றி குடும்பத்தை காப்பாற்றினான். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, யோபு என்ற பக்தன் வாழ்க்கை அவன் நீதிமானாய் இருந்த காலத்தில்தான் அவன் இருந்த எல்லா ஆசீர்வாதத்தை இழந்தான். யோபுவின் புஸ்தகத்திலே நீங்கள் 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது, உத்தமனாய் வாழ்ந்த நீதிமானாய் வாழ்ந்தவனுக்கு ஒரே நாளிலே பிசாசின் சோதனையினாலே இழந்து போனான். ஆனால் அதே யோபு 42:9-10 கர்த்தர் நீதிமானாய் யோபுவை நின்று விடுவித்து இரட்டிப்பாய் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாபிலோன் தேசத்தில் தானியேல் நீதிமானாய் வாழ்ந்தான். ஆனால் அந்த நீதிக்கு புறம்பாய் சிங்ககபியை அவனுக்கு விரோதமானவர்கள் ஆயத்தப்படுத்தினார்கள். ஆனாலும் தானியேல் நீதியாய் இருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் சிங்கங்கள் வாயை கட்டி போட்டு தானியேலை விடுவித்தார். வேலை ஸ்தலத்தில், குடும்பத்தில், வாழ்க்கையில, ஊழியத்தில் நீதியாயிருங்கள். நீதிமானாய் கர்த்தர் நம்மை மாற்றியிருக்கிறார், விடுவிப்பார். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் கவலைப்படாதீங்க. இயேசு சிலுவையில தன்னை அர்ப்பணித்தார். நீதிமானாய் கர்த்தர் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுத்தார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, நீதிமான்களை விடுவிக்கிற கர்த்தாவே, இந்த பூமியிலே நீதியாய் வாழ்வதற்கு ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துகிறவரே, அந்த கூட்டத்தில் இந்த காலை வேளையில ஜெபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருத்தருடைய பாவங்களை மன்னித்து, குற்றம் குறைகளை மன்னித்து, ஒவ்வொருவரும் மனம் திரும்பி நீதிமான்களாய் வாழ உம்முடைய பரிசுத்த ரத்தம் இப்பொழுது கழுவட்டும், சுத்திகரிக்கட்டும். பாவ வாழ்க்கையோடு குற்ற மனசாட்சியோடு யாரும் வாழாமல் எத்தனையோ துன்பம், பாடு, கண்ணீர், வேதனை வந்தாலும் நீதியாய் வாழ ஒப்பு கொடுக்கட்டும். வைராக்கியமாய் வாழ ஒப்பு கொடுக்கட்டும். ஒவ்வொருத்தருக்கு விரோதமாய் இருக்கிற தீங்கை, தீமையை ஆண்டவரே, எல்லாவித வேதனைகளை, துக்கங்களை, பாடுகளை, வியாதிகளை மாற்றி அமைத்து ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்துக்குள்ளும், பிள்ளைகளுக்குள்ளும், வாலிப பிள்ளைகளுக்குள்ளும் கர்த்தருடைய விடுதலை பலமாய் இறங்கட்டும். பிசாசின் சோதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் விலக்கி விடுவித்தருளும். வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்திலே சாட்சியாய் வாழ, சொந்த பந்தத்திலே, சமுதாயத்திலே சாட்சியாய் வாழ உதவி செய்யுங்க. நீதிமான் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருப்பான் என்று எழுதியிருக்கிறது. நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருப்பான், நீதிமான் பனையை போல செழிப்பான் சொன்னபடி நீதிமானை கர்த்தர் ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று எழுதியிருக்கிறபடி கர்த்தர் ஆசீர்வதி. இயேசு மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை விடுவிப்பார்.